நான் live ல தானே பேசிட்டு இருக்கேன். Beautiful face, smile very nice, sweet dream, good night. Good night Vijayakumar அவர்களே. பாருங்க, அவருடைய என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. ஹாய் ஹாய் சிஎஸ் சகோ வணக்கம் அப்படின்னு கீர்த்திமா கூப்பிட்டுருக்காங்க. Super super. ம் அட அக்கா அன்னைக்கு தான் சொன்னேன். குயின் தங்கம். ஓ, அப்பாவோட ஐடியில இருந்து வந்தியா? சரி சரி, வா வா வா. வாங்க சிஎஸ் அண்ணா வணக்கம். கே சகோ செல்லம்மா சகோதரி வணக்கம் அப்படி சொல்லியிருக்காங்க. சிஎஸ் அண்ணா வாருங்க. சிஎஸ் அண்ணா செல்லம்மா கீர்த்தனா சிஸ் வணக்கம் சிஎஸ் சொல்லியிருக்காங்க. ஆஹ் சாயங்காலம் live ல ஸ்ரீனிவாசன் சகோ மெசேஜ் கொடுத்தார், ஆன் ஆனால் தான் சொல்வது. ஓ சரிம்மா சரிம்மா. சிஎஸ் அண்ணா வணக்கம் செல்லம்மா சொல்லியிருக்கா. குட் நைட் அனீஸ். என்ன சா பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்டாச்சா? எல்லாம் லைக் பண்ணிட்டேன், ரொம்ப சந்தோஷம். சிஎஸ் சகோ வணக்கம். இன்று ஆடி ஒண்ணு. ஆமா ஆமா குழந்தைய நான் ஆடி ஒண்ணு. முத்துவேல் ஹாய்மா. முத்துச்சாமி ஹாய். இன்னொரு நபர் யார்? இன்னொரு நபர் ஜெயராமன் அண்ணனா? ஜெயராமன் அண்ணா காணாமே. சிஎஸ் அண்ணா முதல்ல live ல இருந்தார், நான் பார்த்தேன். அந்த ஃபோன்ல இருந்து பார்த்தேன் ஒரு தடவை. நீங்க எவ்வளவு தூரம் கமெண்ட் கொடுத்துட்டே இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் இந்த டாப் ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அது வந்து கவுண்டிங் ஆயிட்டே இருக்கு. ஆ பார்த்தேன் நான். அப்பானா யாரு சொல்லுங்க அக்கா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாமி. அப்பான்னா யாரு? நம்ம live ல வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. தங்க பெரியப்பா இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்களே குயின்மா. பச்சை கலர்ல இருக்கும் பாசமலர் Harini தங்கச்சி. இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம் ராஜு அண்ணா. ஆஹ் நான் நான் நலம் நலம்தானா? சாப்பிட்டாச்சா? தட்டியாச்சு, லைக் டபுள் டச். ரொம்ப சந்தோஷம் ராஜு அண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா ராஜு அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? ராமஜெயம் சகோ வணக்கம். இப்போ இருநூத்தி இருபத்தி அஞ்சு காமிக்குதா? சரி சரி சரி. ஹாய் தளபதி அண்ணா வணக்கம். என் நெஞ்சில் குடியிருக்கும் இனிய பாசமா இருக்கும் இரவு வணக்கம். சாப்பிட்டியாம்மா? என்ன சாப்பிட்ட? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் அண்ணா சாப்பிட்டேன். ஆஹ் நீங்க என்னென்ன சாப்பிட்டீங்க? இவ ம், ஆ, கோடிசு, நான் நீ சொன்னல, நீ லைன்ல live ல இருக்கியா என்னன்னு எனக்கு தெரியல. live ல தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். நீ சொன்னல ஒரு நோட்டிபிகேஷன் சொல்லிட்டு, அது வந்து பார்த்தேன்னா ஃபேடு சாரி ஃபேக் ஐடி. அதுல வந்துட்டு அந்த மாதிரி ஒரு கமெண்ட் இது கொடுத்துருவாங்க. நீ வந்து பதறிட்டு சொன்ன இல்லையா, அது வந்து பார்த்தேன்னா அது வந்து ஒரு ஃபேக் ஐடிடா தம்பி. நான் வந்து என்ன பாரு என்ன பாரு என்ன பாக்குறது, அப்படியே பதறிட்டு, ஐயோ! போய் பாரு லூசு அப்படிங்கிறான் என்னைய லூசு பையன் உன்னைய அடி வாங்கிருவேன். அது ஒண்ணும் இல்ல தம்பி. நான் நமக்கு வந்து ஏதாவது அவங்க YouTubeல இருந்து நமக்கு வந்து அ இன்ஃபர்மேஷன் குடுக்கணும் அப்படின்னு பார்த்தேன்னா, நமக்கு வந்து மெயில் போடுவாங்க. நம்மளோட ஐடி குடுத்துருக்கோம் பார்த்தியா? நமக்கு வந்து மெயில் போடுவாங்க. ஆ இது மாரி உள்ளது எல்லாமே வந்து ஃபேக் ஐடி தான். அது மாரி நம்ம வந்துட்டு, ஐயோ! இத பார்த்துட்டு உடனே நம்ம வந்து live கட் பண்ணிருவோம். அத வந்து அவங்க வந்து ஒரு வீடியோவா எடுத்து அத அப்லோட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி. Okay, okay. Super, super. Hi madam. Hi சாமி. ஆ வாங்க முருகேசண்ணா வணக்கம். ஹாய் முருகேசண்ணா. அ ஹலோ கருப்பு நிலா Harini சகோதரி, கருவாப்பிள்ளை வணக்கம். எப்படி இருக்கீங்க திருப்பூர் முருகேசன்? ஆ நீ பொறந்து வளர்ந்த ஊர் எதுவும் அதாவது உன் அம்மா ஊரு மா திருப்பூர் முருகேசன். ஆ நானு வந்து மணப்பாறை தான் அண்ணா. மணப்பாறை பக்கத்துல தான் அண்ணா. விகே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் சகோ வணக்கம். கேர்ஸ்மாக் சொல்லியிருக்காங்க. ஹாய் மேடம். ஹாய் சரணாமா. ஹாய் சரணா. நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. கொடிசு. ம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சரவணம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. திருப்பி முருகேசன் சகோ வணக்கம். கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. ஐயோ! ஆ நமக்கு எப்பவுமே இது வரும்போது நமக்கு YouTubeல இருந்து எது மாரி இது மாரி எதுவும் குடுக்க மாட்டாங்க. அதனால வந்து நம்ம பயப்பட தேவையில்ல. அப்படி எதனாவது இருக்கும் அப்படின்னு சொன்னா, உடனே வந்துட்டு இது மாரி வந்து இதெல்லாம் செ பண்ண மாட்டாங்க. நம்ம ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன என்ன தப்பு செய்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து நோட்டிஃபி இது குடுப்பாங்க. ஆ நமக்கு வந்து மெயில் போடுவாங்க. இந்த மாரி தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மெயில் போடுவாங்க. திரும்பவும் நம்ம அந்த தப்பு போ பண்ணோம் அப்படின்னா, ஒரு சில அந்த இதெல்லாம் இருக்கு. அந்த மாரி இது பண்ணுவாங்க. <laughs> ஓகே. கேசி ப்ரோ சாப்பிட்டீங்களா? அப்படின்னு டிவி கே இது தளபதி என்ன சொல்லியிருக்காங்க. சரவணன் சகோ வணக்கம். கேசிமா சொல்லியிருக்காங்க. ஆ இசையை எழு இசையை எழுத்துக்களாக பார்ப்பதை விட ராகமாக காதில் கேட்பதுதான் சுகம்.